நேரம் ஒதுக்கப்படுகிறது. தயவு செய்து உங்கள் உரையை தெளிவாக சுருக்கமாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். முதல் முதலாக நேற்றைய தினம் முத்தரசன் வந்திருக்கிறார், நமது மாவட்டத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்கிறார்? லஞ்சம், காவல்துறை லஞ்சம் வாங்கிவிட்டது, ஆகவே இந்த லஞ்சத்தை ஒழிக்க முடியாது, இது சம்பந்தமாக முதலமைச்சருக்கும் தெரியாது, டிஜிபிக்கு தெரியாது என்று சொல்கிறார். ஒரு முத்தரசன் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு பொறுப்பாளர். அடுத்தபடியாக கமலஹாசன் என்ன சொல்கிறார்? அரசு நடவடிக்கை எடுத்துக் கொடுக்கிறது, குடிப்பது தவறில்லை என்று சொல்கிறார். எப்படி சப்ப? ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி காண்டி கட்சியினுடைய ஒரு தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படியெல்லாம் குரல் கொடுத்தாரோ இப்பொழுது வாயிலே பூட்டு போடப்பட்டது. எதற்காக இந்த பூட்டு என்றால் ராஜ்யசபா எம்பி காண்டி. என்ன சொல்கிறார்? நியாயப்படுத்துகிறார். அரசு நடவடிக்கை ஒழுங்காக எடுத்துக்கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் ஒரு தவறு இல்லை, இதை மக்கள் குடிப்பது என்பது ஒரு வாடிக்கையான வழக்கமாகிவிட்டது என்று கமலஹாசன் சினிமாவில் பேசியது போல் சொல்கிறார். இன்னொருத்தர் சொல்கிறார், வந்தார், பார்த்தார், சென்றார், எந்த இதுவும் சாதிக்கவில்லை, மௌனமாக சென்று விட்டார். ஆக இன்றைய தினம் பார்த்தால் கிட்டத்தட்ட அறுபதை எட்டி விட்டது, இறப்பு மட்டும் அறுபது எட்டி விட்டது. இந்த இறப்புக்கு இதுவரையிலும் முதலமைச்சர் செல்லவில்லை. நாங்கள் சட்டமன்றத்தில் வைத்த கோரிக்கையெல்லாம் முதலமைச்சர் ஏன் செல்லவில்லை? முதல் நாள் முதலமைச்சர் அவைக்கு வரும்பொழுது மணி பனிரெண்டு. இரண்டாம் நாள் கோரிக்கை வைக்கிறோம், முதலமைச்சர் ஏன் செல்லவில்லை என்று, பதில் கிடையாது. ஆனால் இந்த சபாநாயகர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், அவர் பேசும் பொழுது சப்பக்கட்டு கட்டுகிறார். மக்கள் நலனுக்காக கொஸ்டின் அவரை இவர் புறக்கணிக்கிறார் என்று. நாங்கள் மக்கள் நலனுக்காக புறக்கணிக்கவில்லை, இதை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் ஏன் முதலமைச்சர் வரவில்லை, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் முதலமைச்சர் செல்லவில்லை, மக்கள் விரட்டி விடுவார் என்ற பயமா? நான் ஓடி ஒழிக்கவில்லை என்று கூறுகிறார்கள். உண்மையிலே அவர் ஓடி ஒளிந்து விட்டார். இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் ஊழல்வாதி என்று ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் முத்தரசன் கன்னியாகுமரியில் வந்து பேட்டி கொடுத்து செல்கிறார்கள். கள்ளக்குறிச்சியிலே இருக்கக்கூடிய காவல்துறை ஊழல் செய்து விட்டது, ஆகவே கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டது என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஒட்டுமொத்த காவல்துறையும் இந்த முத்தரசன் குறை கூறுகிறாரா? எவ்வளவு ரூபாய் வாங்கினார் என்ற கேள்வி இப்பொழுது வருகிறது. கூட்டணி தர்மம் இருக்கிறது, நான் அதை பற்றி குறை கூற வரவில்லை. அதற்காக இப்படி சப்பக்கட்டு கட்டுவதா? அறுபது உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது.
இது சம்பந்தமாக கள்ளக்குறிச்சியினுடைய நமது சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களும் நாங்களும் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சபாநாயகரிடம் ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்தோம். எந்த பதிலும் இல்லை. கடந்த இருபது நாட்களுக்கு முன்னால் செந்தில்குமார் அவர்கள் நேரடியாக எஸ்பியிடம் கொண்டு லெட்டரை கொடுக்கிறார்கள், எந்த பதிலும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய வேட்பாளராக நின்று போட்டியிட்ட நமது குமரகுரு அவர்கள் நேரடியாக மாவட்ட நிர்வாகத்திடம் சென்று கடிதம் கொடுக்கிறார்கள், எந்த நடவடிக்கையும் இல்லை. இவ்வளவு உயிரை காவு கொடுத்த பிறகு முத்தரசு சொல்கிறார் முதலமைச்சருக்கு தெரியாது, டிஜிபிக்கு தெரியாது என்று கூறுகிறார்கள். சரி, அதுதான் விடுங்க. போன கமலஹாசன் என்ன சொல்லுதான், மக்கள் நீதி ராஜ்யசபா எம்பி ஒரே போஸ்டுக்காக நாட்டுல கிராம சபை கூட்டத்தை நடத்தணும். ஒருத்தன் கொட்டடிச்சுட்டு தெரிஞ்சான் அதிமுக ஆட்சியில. இங்க ஒருத்தன் வந்து மது விலக்கை தடை செய்யணும்னு சொல்லி மார்த்தாண்டத்துல ஒருத்தன் டவர்ல ஏறி இறந்து போயிட்டான். அதுக்கு ஊரு பூரா கொட்டடிச்சான். இந்த கொட்டடிச்சவனை காணவே இல்லை. பெரிய பாடகர் கவி கவிமரசு அவரை காணல, சத்யராஜ காணல. இது நான் சொல்லல, மெட்ராஸ் உள்ள தினமலர்ல ஒரு பக்கத்துக்கு யார் யார் வரலன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்முடைய மாவட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தெரிந்து கொள்ள வேண்டும், கடைக்கோடி தொண்டர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். பல கருத்துக்கள் இருந்தாலும் நேற்றைய தினம் கூட அமைச்சர் இருந்து கூட அமைச்சர் பேச ஆரம்பிச்சாரு, ஸ்பீக்கர் கூடாதுங்காரு. ஆக எடப்பாடிக்கு என்று ஒரு தனி பிம்பம் இருக்கிறது, எடப்பாடியாருக்கு என்று ஒரு தனி பிம்பம் இருக்கிறது. நாற்பது ஜெயிச்சு தூங்க முடியல அவர்களுக்கு. ஒருத்தன் மேல பதவி ஏற்று அவனுக்கு தூங்க முடியல. ரெண்டு பேரும் தோல்வியை சென்று விட்டார்கள். தோற்ற உடனே முதல் காட்சி மரண ஓலை. இந்த சங்கு ஊதுவது இந்த மரண ஓலையும் இந்த ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற கண்டன கூட்டத்தை போட்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய என்றால் கிராமம் கிராமமாக இந்த ஆட்சியினுடைய அவல நிலையை எடுத்து சொல்ல வேண்டும். நான் வரும்போது நல்ல மழை, எங்க ஊர்ல இருந்து விவசாயிகள் வந்தாங்க. நாளைய தினம் கஞ்சி காட்சிகளோட போராட்டம் வைக்க விரும்புவோம், நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். கிட்டத்தட்ட பேச்சிப்பாறையிலிருந்து அணை திறந்து கிட்டத்தட்ட ஒன்னாம் தேதி திறந்து பேச்சிப்பாறையில் இருக்கக்கூடிய அணை தோவலைச்சல் எனக்கு வரவில்லை. எட்டாயிரம் ஹெக்டேர் நிலம் வீணாக போகிறது. எட்டாயிரம் ஹெக்டேர் இந்த மாவட்டத்தில் நிலையை பாருங்கள். ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி மார்ச் மாசத்தை தொடங்க வேண்டிய வேலை இந்த மாவட்டத்தில் நடக்கவில்லை. இதற்கு ஒரு அமைச்சர், இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர் இவர்களெல்லாம் இதை பற்றி பேசாமல், இதை பற்றி நடவடிக்கை எடுக்காமல் அங்கே விவசாயிகள் படுகொலைக்கு ஆளாகிவிட்டார்கள். நாளைய தினம் பத்தரை மணிக்கு ஆர்ப்பாட்டம், கஞ்சி வச்சு போராட்டம் என்று கூறினார்கள். இங்கே இருக்கக்கூடிய நண்பர் அத்தனை பேரும் நாளைய தினம் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன். இந்த விவசாய பிரச்சனை எனக்கு ஆச்சரியமா இருந்து, ஒருத்தன் மணி அடிச்சுட்டு சங்கை தூக்கிட்டு போறான் மாத்தாண்டத்துல டவர் விழுந்தோடனே. இப்ப அவனை எங்கடா தேடி பார்த்தா அவனை காணல. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் லா காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளை, ஐயோ மதுவா இருக்கணும், அதை காணல. அப்ப இதெல்லாம் திமுக செட்டப்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. முதலமைச்சர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? வீட்டிலே தூங்கி கொண்டிருக்கிறார். குடும்பத்துடன் கொடைக்கானலுக்கு போக தெரிகிறது. தேர்தலிலே ஓய்வு பெற்றவுடன் தேர்தலிலே களைப்பாறுவதற்காக குடும்பத்துடன் அவர் கொடைக்கானலுக்கு செல்கிறார். என்னுடைய கேள்வி எல்லாமே, ஏன் முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை? வெள்ளப்பெருக்கு எடுக்க பார்க்க வந்தா பேண்ட் ஷர்ட்டை போட்டு போறாரு. ஒன்னில்லாத விஷயத்துக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு போறாரு. ஆனா அறுபது உயிரை காவு கொடுத்திருக்கிறது. அந்த அறுபது உயிரை காவு கொடுத்ததுக்கு காரணமாக இந்த முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. சிபிஐ என்கொயரி சிபிஐ என்கொயரி என்று நாங்கள் கேட்கிறோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குரல் கொடுக்கிறார்கள். எடப்பாடி மேலே சிபிஐ என்கொயரி போடப்பட்டது, வெற்றி பெற்றார். அந்த சிபிஐ என்கொயரி விட்டதே ஒரு நீதிபதி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நீதிபதியாக இருந்தவர் தான் போட்டிருக்கிறார். சிபிஐ என்ன செய்யும்? உங்கள் ஆட்சியிலே கேட்டால் சிபிஐ என்கொயரி என்று கேட்கிறீர்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் சிபிஐ என்கொயரி வேண்டாம் என்று சொல்றார்கள். உங்களுடைய முதலமைச்சர் ஏன் அங்கு செல்லவில்லை? இதுவரையிலும் பதில் வரவில்லை. முதலமைச்சர் அங்கே செல்லாத வரையிலும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே போராட்டம் நடைபெறும். தொடர்ந்து சட்டமன்றத்திலே போராட்டம் நடைபெறும் என்பதை நமது எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார்கள். ஏதோ இங்க இருந்து அங்க போனா அள்ளி போட்டு போனாங்க எல்லாம் பேச்சு கிடையாது. அவன் போட்டுட்டு அந்தால போயிடுவான். நீங்க அங்கே மண்டபத்தில் இருப்பீங்க, மண்டபத்தில் உட்காந்து சாப்பாடை போடுவான், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போயிடுவான். இது போன்ற மகளிர்கள் என்ன பார்த்து கொஸ்டின் கேட்பாங்க ஒரு ஆறு மாசம் கழிச்சு. இப்ப இவர் போயிட்டு வர்றாரு, பேசுறதுக்கு ஈஸியா இருக்கும். இவரை காப்பாத்துறது யாரு? அரசுக்காகவோ அல்லது எஃப்ஐஆருக்காகவோ பயப்படவில்லை. பெண்களை காப்பாற்றுவது யார்? மழை வந்துட்டு சில ஊர்ல இருந்து மழைக்கு ஆள் வர முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கு. பிசு பிசுத்து போயிடும். பேசுறதுக்கு ஈஸியா இருக்கு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு எத்தனை, நான் பதினஞ்சு எஃப்ஐஆர் இப்போ ஒரு ஏழு எட்டு எஃப்ஐஆர் இருக்கு. ஆகவேதான் நல்ல முடிவு எடுக்கும் போது நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். தலைமையிடம் சொல்லிக் கொண்டுதான் இதை செய்து கொண்டிருக்கிறோம். மழை இருக்கு, அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டுடைய நிலைமை எப்படி இருக்கு, பல இடமா மழை இருக்கு, எல்லா இடத்திலும் இந்த ஆட்கள் வர வேண்டி இருக்கிறது. பெண்கள் முக்கியமாக பல கோரிக்கைகளை வைக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். ஆகவேதான் பொதுச் செயலாளர் அனுமதி வாங்கி இது போன்ற கூட்டத்தை கூட்டலாம் என்று ஒரு அனுமதி வாங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நாளைக்கு ரீச் ஆகும். சங்கு தான் தமிழ்நாடு பூரா ரீச் ஆகும். ஒவ்வொரு ஸ்பீச்சுக்கும் சங்கு ஊத வேண்டும். இந்த சங்கு ரெண்டு பேருக்கு எதிரொலிக்கணும். ஒன்னு முதலமைச்சருக்கு, இன்னொன்னு இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு. ஏனென்றால் காவல்துறை ஊழல் செய்கிறது என்று முத்தரசு சொல்லியிருக்கிறார். கள்ளக்குறிச்சியிலே காவல்துறை காசை பணத்தை வாங்கி கொண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கு உதவி செய்தது என்று சொல்கிறார்கள்.
ஆகவே இங்கு இருக்கக்கூடிய யாரும் எந்த விதமான அச்சமோ பயமோ வேண்டாம். பேசவர்கள் பேசட்டும், பேச்சு முடிந்தவுடனே தாராளம் தயவு செய்து அமைதியாக கூட்டத்தை கலைத்து கொண்டு செல்லலாம். வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நீ தைரியமா இருக்கலாம். மழையும் வருது, வராம போகுது, வரும் ஆனா வராது. இதுதான் மழையுடைய சுச்சுவேஷன். ஆகவே யார் யார் தங்களுடைய கருத்துக்களை பதிவு, தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம். இந்த ஆட்சியினுடைய அவநிலை புகழாரம் வேண்டாம். இந்த ஆட்சியினுடைய அவநிலை, இந்த ஆட்சியினுடைய நிலைப்பாடு, முதலமைச்சருடைய நிலைப்பாடு என்பதை தெளிவாக பேசிக்கொள்ள வேண்டும் என்று
ராஜினாமா செய், ராஜினாமா செய். மு க ஸ்டாலினை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய். காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க, கள்ள சாராயம் காய்ச்சுறாங்க. துணை போறாங்க, துணை போறாங்க. திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க. ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு. காப்பாத்து, காப்பாத்து, தமிழக மக்களை காப்பாத்து. கள்ள கள்ளச்சாராய சம்பவத்திற்கு கள்ளச்சாராய சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுக்க எடுத்து விட்டதாக நாடகமாடும் விடியா அரசே, நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி விடியா திமுக ஆட்சியிலே கிடைக்குது, கிடைக்குது, மூளை முடுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் கிடைக்குது. இரண்டு போச்சு, இரண்டு போச்சு. திமுக ஆட்சியில் தமிழ் போச்சு.
விடியா திமுக ஆட்சியில் தமிழகமே இருண்டு போச்சு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். அப்பாவி மக்கள் பலியான சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வலியுறுத்தியும் நடைபெறவுள்ள கண்ட
இதை கண்டித்து நமது பகுதி கழக செயலாளர்கள் அருமை சகோதரர் முருகேஸ்வரன், அருமை சகோதரர் ஜெயகோபால், அருமை சகோதரர் விசு, ரபீக், அதே போல் தொழிற்சங்க செயலாளர், மாவட்ட கழக துணை செயலாளர் இரவோடு இரவாக என்னிடம் தொலைபேசியிலே பேசினார்கள். அவர்கள் நேரடியாக சென்று நானும் காவட்ட காவல்துறை அதிகாரிகள் பேசி அன்றைய தினம் அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இரவு நேரத்தில் யாரையும் கூப்பிட முடியாது. யார் யார் அவைலபிளா இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் கூப்பிட முடியும். என்ன கூப்பிடல ஒன்றும் கூப்பிடலன்னு சொல்லி வருத்தப்படாங்க. போனை அடிச்சா போனை எடுக்கணும், கஷ்டம். இரவு நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு யாரையும் தொந்தரவு பண்ண முடியாது. ஆகவே இந்த சூழ்நிலையில் தான் இது நடந்தது. இனிமேல் மறுபடியும் இது போன்ற சூழ்நிலை வரும்பொழுது உங்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு கிடைக்கும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டுகிறேன். இப்பொழுது நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக நகர செயலாளர் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் பறிக்கப்பட்ட உயிர்கள் அறுபது. இது சின்னதுரை, தாமோதரன், விஜயா, மாதேஷ் இவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள். இந்த கைது செய்யப்படுவதற்கு முன்பு இதை ஏன் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தின் நிர்வாகிகள், பேரூர் கழகத்தின் நிர்வாகிகள் உங்கள் அனைவரையும் என்று வரவேற்றுக் கொண்டு இன்றைய தினம் கள்ளக்குறிச்சியில் அறுபது உயிர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி.
தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம், இந்த ஆட்சியினுடைய அவநிலை புகழாரம் வேண்டாம், இந்த ஆட்சியினுடைய அவநிலை, இந்த ஆட்சியினுடைய நிலைப்பாடு, முதலமைச்சருடைய நிலைப்பாடு என்பதை தெளிவாக பேசிக்கொள்ள வேண்டும் என்று ஏத்துறாங்க. அது பிரச்சனை கிடையாது, எங்கேயுமே ரீச் ஆகாது. இந்த ஆர்ப்பாட்டம், இந்த கண்டன பேருரை அனை ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்க ரெண்டு பேரையும் மனமாற பாராட்ட கடமைப்படுகிறேன். முதல் முதலாக கள்ளக்குறிச்சியிலே இறந்தவர்களுடைய அந்த குடும்பங்களுக்கு நம்ம இரங்கல் அஞ்சலி செலுத்தும் விதமாக அனைவரும் எழுந்து நின்று.